போன்ற ஒரு நிகழ்வுகள் நடைபெறும் பொழுது இந்த நபர் நிகழ்வுகள் சார்பாக நம்ம உயர் அதிகாரிகள் மூலமாக குறிப்பாக நம்முடைய இயக்குநர் தலைமையில் ஒரு என்கொயரி போடுறது அந்த என்கொயரி மூலமாக இமிடியேட்டாக அதன் காரணமான அவர் யார் என்பது ஏன்னா எழுத்துப்பூர்வமாக நடந்தது என்ன என்பதை முழுமையாக நாங்க தெரிந்து கொண்டு வித்தின் த்ரீ டு ஃபோர் டேஸ்க்குள்ளார காரணகர்த்தாவாக இருப்பது யாராக இருந்தாலும் எந்த தயவு ஆட்சியும் இல்லாமல் மிக முழுமையான நடவடிக்கை துறை ரீதியாக நடக்க போ நடத்த போகிறது தான் இன்றைக்கு எந்த இடத்துல எங்களுடைய பிள்ளைகளுக்கு தவறான கருத்துக்கள் பதியப்பட்டிருக்கின்றதோ அதே இடத்தில் நாங்கள் முற்போக்கு சிந்தனையை கொண்டு நம்முடைய ஒரு தலைமை ஆசிரியராக முப்பது ஆண்டு காலம் பணியாற்றியவரைக் கொண்டு நம்முடைய பிள்ளைகளுக்கு எது தேவை என்பதை எடுத்து சொல்கின்ற விதமாக இன்றைக்கு கல்வி மட்டுமே சமத்துவ வளர்ச்சி மிகப்பெரிய ஆயுதம் என்கின்ற அந்த கருத்தை நாங்கள் வைத்திருக்கின்றோம் இது ஒரு புறம் தவருக்கு யாரு காரணமாக இருந்தாலும் ஏற்கனவே தெரியும் கடந்த காலங்களிலே நடந்த பிரச்சனைகள் குறிப்பாக இந்த ஒரு சில பத்திரிக்கைகள் வாங்குகிறார்கள் என்கிற பிரச்சனை வந்தபோது உடனடியாக அதற்கான குறை ரீதியாக அவங்க ஆக்ஷன் எடுத்தோம் இந்த சிஓ யார் காரணமும் ஏமிட அதுக்கு ஆக்ஷன் எடுத்தோம் தவறு என்பது அவங்க தெரிஞ்சு செய்றாங்க தெரியாம செய்தோம் கிடையாது அதுக்கான இம்பேக்ட் சமுதாயத்துலையும் பிள்ளைகள் மேலையும் உள்ளதுக்கு காரணம் கட்ட யாராக இருந்தாலும் தெரியும் அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் இந்த நிகழ்வும் அது போன்ற நிகழ்வு தான் நீங்கள் சொன்னது போல சங்கர் சொன்னது போல வித்தின் த்ரீ டூ ஃபோர் டேஸ்ல அந்த உரிய நடவடிக்கை கண்டிப்பாக அவர்கள் மீது நீங்கள் சொல்ற மாதிரி எடுத்தோம் இல்லாமல் யார் தவறு செய்திருக்கார்கள் அடிப்படை காரணங்கள் இந்த நிகழ்வுக்கு யார் அவருக்கு பொறுப்பாக இருந்தாலும் உணர்ந்து உடனடியாக அவர்கள் மீது உரிய தண்டனை கண்டிப்பாக வர அதான் இப்போ நீங்கள் சொல்ற மாதிரி தான் தீவிரம் விசாரிக்கும் போது தான் யார் காரணம் எஸ்எம்சி எஸ் புதிதாக கொண்டு உருவாக்கப்பட்ட எஸ்எம்சி மூலமாக காரணமாக இல்லை இங்கே இந்த தலைமை ஆசி மூலமாக காரணமாக அல்லது எங்களுடைய உயர் அதிகாரிய கவனத்தை கொண்டு சென்று தான் நாங்கள் செஞ்சோம் அப்படிங்கிற காரணமாக என்பதை எழுத்துப்பூர்வமாக பெறப்பட்டு நான் சொன்ன மாதிரி இன்னும் ரெண்டு நாள் மூணு நாள் பொறுத்துக் கொள்ளுங்கள் அதுக்கான உரிய ஆக்ஷன் கண்டிப்பாக இருக்கும் பொதுவாக நம்ம அசோக் நகர் பள்ளிக்கூடம் அதான் அசோக் நகர் பள்ளிக்கூடத்தை பொறுத்தவரைக்கும் பல முன்னெடுப்புகளை பல சாதனைகளை பல வரலாறுகளை பெற்றிருக்கின்ற ஒரு பள்ளிக்கூடம் நானே பல நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கேன் நீங்களே வந்திருக்கிறீங்க எல்லாருமே அதையும் தாண்டி இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது என்பது வேதனைக்குரியது என்பதை சொல்ல சொல்வதை காட்டினும் இது கண்டிக்கக்கூடியதாக கண்டனத்திற்குரியதாகத்தான் ஒரு அமைச்சராக நான் என்னுடைய கருத்தை பதிவு செய்கின்றேன் இது தவறு யார் செய்தாலும் சரி அதுக்கு உரிய நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கப்படும் ஏற்கனவே பல நேரங்கள் நம்ம சர்க்குலர் கொடுத்ததாக சரி ஒவ்வொரு மாதமும் நடக்கிற சிஓஸ் மீட்டங்களையும் வலியுறுத்தி ஒரு சர்க்குலர் நீங்கள் இஷ்யூ பண்ணும்போதாக இருந்தாலும் சரி ஓரளாக நீங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும் போதாக இருந்தாலும் சரி இப்படியெல்லாம் இதெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு கொண்டு தான் கொடுக்கணும் இவ்வளவோ சொல்லியிருக்கோம் நாங்கள் அதே மீறி இது மாதிரியாக நடக்கும்பொழுது நீங்கள் சொன்ன மாதிரி இது எங்களுடைய உயரதிகளை கவனத்தை கொண்டு சென்று செய்தார்களா இல்லாத அவர்களாகவே தங்களாகவே இந்த முடிவை எடுத்து செய்தார்களா என்ற உரிய விசாரணை மேற்கொண்டு

ராஷ்டிரிய இனம் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு நம்ம சங்கர் மாதிரி வந்து உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் கண் பார்வை இல்லை என்று சொன்னாலும் தன்னுடைய கல்வி அறிவு கொண்டு எப்படி கேள்வி கேட்டார் அவ்வளவு பெருமையாக அதனால தான் இந்த மேடையில் அவர் ஏற்ற வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன் இது நீங்கள் சொன்னதும் போல அவரிடம் அவர் வாக்குவாதம் செய்திருக்கிறது எல்லாம் நான் அவர்கிட்ட தனிப்பட்ட முறையில் கேட்டிருக்கேன் நான் பட் அவர் அது சார்ந்து அதுக்கான கம்ப்ளைண்ட் கொடுக்கிறது குடுத்தாது அவருடைய விஷயம் அது அவருடைய இஷ்டம் என்று சொன்னாலும் எங்களை பொறுத்தவரைக்கும் இந்த காணொலியின் மூலமாக பார்த்ததை வைத்துக்கொண்டு கண்டிப்பாக அவர் மீது அந்த மகாவிஷ்ணு என்று சொல்லக்கூடிய அந்த நபர் மீது கண்டிப்பாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் துறை அமைச்சர் ஏன்னா இது என் பிரிசர் ஏன் ஏரியாவுக்கு நீ வந்து நீ பேசிட்டு போயிருக்கீங்க என்னோட ஆசிரியர் அவமானப்படுத்திட்டு போயிருக்கிறார் அதனால ஒன்னா நான் அவ்வளவு சீக்கிரம் நான் சும்மா விட மாட்டேன் என்பதை அடுத்த திட்டமா தெரிவித்துக் வேணா அது நிர்வாக ரீதியாக ஆசை வந்து பேட்டி கொடுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு எதுவா இருந்தாலும் நான் அவருடன் நம்ம பேசும்போது கூட நான் அவருடன் நீங்க துணிஞ்சு பண்ணுங்க நாங்க நிக்கிறோம் ஏன்னு சொன்னோம் மறப்போம் மன்னிப்போம் இருப்போங்க ஏன் அப்படின்னு சொன்னாங்க பட் அது அவருடைய பெருந்தன்மையை காட்டுகின்றது ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் எங்க சங்கர் சார் அவன் வந்து பேசுனதை என்னால கண்டிப்பா சும்மா விட முடியாது நான் தெரிஞ்சேன் கண்டிப்பாக அந்த எவிடன்ஸ் நமக்கு இருக்கு அதுல வீடியோவே இருக்கு அந்த வீடியோக்கு தகுந்தாற்போல் போல் நீங்க சொல்ற மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு விசாரணை நடத்தப்பட்டு உரிய நடவடிக்கை அவர் மாரி எடுக்கப்படும் எனக்கு தெரியும் என்கொரிய வந்தது முன்னாடி பிரச்சனை என்கொயரி பண்றது ஒரு நிர்வாகத்தில கிடையாது இதுக்கு ஏற்கனவே நம்முடைய அலுவலர் பெருமக்கள் தலைமையில இயக்குநர் தலைமையில ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு விசாரணை இது வந்து ஒரு நிர்வாக ரீதியாக எடுக்கக்கூடிய ப்ரொசிஜர் தான் ஆனால் அந்த ப்ரொசீஜர் வந்து காலம்லாம் தாழ்த்த மாட்டேறாங்க நான் உங்களுக்கு சொன்னது மூணு நாள் நான் சொல்லியிருக்கேன் அந்த மூணு நாள்ல உரிய நடவடிக்கை யாராக இருந்தாலும் எடுக்கணும் இல்ல நீங்க வந்து இந்த போட்டோ வச்சு நீங்க கேட்கறீங்க அது எல்லா அமைச்சரையும் பார்க்குறாரு எனக்கு விசிட்டர்ஸ் பாத்தீங்க ஒரு நாளைக்கு நூறு பேர் பாக்குறாங்க ஆளாக வந்து போட்டோ எடுத்து போறாங்க எதுக்காக வராங்க எதுக்காக போறாங்கன்னு தெரியாது பட் இருந்தாலும் இதையெல்லாம் மனதில் வைக்கணும் அதுக்காக அவர் வந்து போட்டோ எடுத்துட்டாங்கிறதுக்காக அனுமதி கொடுக்குறாங்கன்னா அது ஒன்றும் மிக மிக ஒரு தவறான செய்தி திராவிட மாடல் அரசு நடத்திவிட்டோம் எந்த விதத்திலையுமே கொள்கையில் காம்ப்ரமைஸ் ஆகாத ஒரு இயக்கம் நாங்கள் அது உங்களுக்கு நன்றாக தெரியும் ஒன்றிய அரசு கொடுக்குற பணத்துலேருந்தே நான் சொல்கிறேன் நான் அவன் சொல்கிறேன் என்னி கூட எங்களுக்கு கொள்கை ரீதியாக நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணி அந்த பணத்தை அவங்க வாங்கின அவசியம் கிடையாது மாதிரி தான் எங்களுடைய முதலமைச்சர் எங்களை வளர்த்துருக்கா அதனால நீங்கள் தயவுசு அதை இதை நீங்கள் முடிச்சு போடலாம் இந்த மாதிரியான நபர்கள் ஒரு இன்டென்ஷனோட தான் செயல்படுறாங்க அப்படின்னு பார்க்க முடியாது அதாவது நாங்கள் எல்லா அமைச்சர்லேயும் சந்திக்கணும் அப்படின்னு ஒரு இன்ஃப்ளன்ஸை பயன்படுத்துறது பேசக்கூடிய பேசக்கூடியவர்கள் அதான் நான் சொன்னேன் பேசக்கூடியவர்கள் யாராச்சும் மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்ஸ் நீங்கள் கொண்டு வரீங்க நல்ல எண்ணத்தில் கொண்டு வர்றீங்கன்னு ஆசிரியர் ஆசைப்படுறது தவறு கிடையாது ஆனால் வரவனுடைய பேக்ரவுண்ட் எப்படி இருக்கு அவன் எந்த மாதிரியான சமூகத்திலேருந்து வரீங்க அவன் என்ன மாதிரியான அவனோட பேக்ரவுண்ட் இருக்கு இதுக்கு முன்னாடி அவன் என்ன மாதிரியான உரைகளான்னு நிறுத்திருக்கான்னு தெரிஞ்சுட்டு அவன் போட்டுருந்து

கலெக்டருக்கு அறிக்கை வந்தப்ப மாவட்ட ஆட்சியர் என்ன பண்ணால் எல்லா சிஓஸ்க்கு அதை அப்படியே அவர் ஃபார்வர்ட் பண்ணுறாரு இவங்க வந்ததுக்கு அப்புறம் அது அப்படியே எல்லாத்துக்கும் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் குடுக்குறாங்க இது வந்து யார் கரைக்க போகிறாங்களோ அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய இன்ஸ்ட்ரக்ஷன் இதுக்கும் எங்களை பள்ளி பிள்ளைங்களுக்கு சம்மந்தமே கிடையாது ஆனா தேவையில்லாத இந்த விஷயம்லாம் வந்ததுக்கு மேலே உடனடியாக இந்த என்வாயன்மெண்ட் ஜாயின் கமிஷன் மீது உடனே சீஃப் செக்ரட்டரி சொல்லி உடனே நீங்கள் ஆக்ஷன் எடுக்கணுங்க இவர் தவறுதலான காட்டக்கூடிய அந்த வழிகாட்டு மூலமாக எங்களுடைய பள்ளி பிள்ளைங்களுக்கு இது போன்ற தவறுதலான ஒரு சர்க்குலர் வந்து எங்கள் சிஓஸ் வழங்குறாங்கன்னு சொல்லி அதுக்கான ஆக்ஷன் எடுத்துருக்கோம் நேத்து கூட பத்திரிகை துறை கூட மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்திருப்பது எத்தனை லட்சம் சொத்துக்களை முடக்கி இருக்கிறார் இது போன்ற விஷயங்களில் ஈடுபடக்கூடியவர்களுடைய சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கின்றது எத்தனை லட்சம் வழக்குகள் அவர் மீது பாயப்பட்டது என்று இரும்பு கரம் கொண்டு ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு அதை அடுக்கி கொண்டுதான் இருக்கின்றார் பட் ஆனா அதையும் மீறி நம்ம நீங்க சொல்றது பாத்தீங்கன்னா ஒருத்தர் கருத்து சொல்லிருக்கார் அவர் அந்த கருத்து மட்டுமா சொல்லியிருக்காரு நம்முடைய பாடத்திட்டத்தை பற்றியும் கருத்து சொல்றாரு நம்மளுடைய சிஸ்டத்தை பத்தியும் கருத்து சொல்றாரு எஜுகேஷன் சிஸ்டத்தை பற்றி அவர் இதுக்கு இதுக்கான ஒரு வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கார்னு தான் நான் பார்க்கிறேன் சார் மெஸ் ஹாஸ்பிடல் அந்த டி2 வேக்கன்சி நிறைய எல்லாரும் இங்க வந்திருக்கேன் எல்லாரும் ஏதோ அரசு பள்ளில படிச்சிருப்பீங்கல்ல உங்கள் வீட்டில் சொந்தக்காரங்களா அரசு பள்ளியில் படிச்சிருப்பாங்களா எல்லாம் கையினா போயிட்டாங்களா அரசு பள்ளியை குறை சொல்வது யாராக இருந்தாலும் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக கண்டிப்பாக நான் வந்து என்னுடைய கண்டனத்தை நான் கண்டிப்பாக நான் தெரிவிச்சுக்கிறேன் இது வந்து தயவுசெய்து தெரிவித்து திரும்பி சொல்கிறேன் நீங்கள் மாநில பாடத்திட்டத்தையும் எங்களுடைய அரசு பள்ளியோட பிள்ளைங்களை பற்றி எங்களோட பாடத்திட்டத்தை பற்றியும் சொல்வது என்பது எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களும் எங்களுடைய மாணவச் எங்களை அவமானப்படுத்துவதும் சமம் இன்னைக்கு எவ்வளோ பேர் நீங்கள் வந்து இப்போ ஐஎஸ்ஆர்ஓல இருக்கிற டேரக்டர்ஸ்லேருந்து சரிம்மா மயில்சாமி ஐயாவாக இருந்தாலும் சரி இப்படி ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஏன் நேற்று நான் சொன்னேன் நாற்பதாவது சீஃப் ஜஸ்டிஸாக நான் இருக்கிறேன்னு ஒருத்தர் சொல்ல இருக்கிறேன் என்று சொன்னால் நானும் அரசு பள்ளியில் படித்து வந்தவனான்னு சொல்லும்போது நீங்கள் சொல்லும்போது பெருமை இன்னைக்கு என்ன பொறுத்தருக்கு ஏன் பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கு நண்பர்கள் வாயிலாக கேட்குறேன் நான் எல்லா ஆசிரியர் பெருமக்களும் சரி ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலிருந்து நம்முடைய பிள்ளைகள் என்னென்ன சாதனைகள் செய்திருக்கின்றார்கள் எங்கெந்த இடத்துல இன்னைக்கு உயர் பகுதி பதவியில் இருக்கிறார்கள் யார் யாரும் ரிட்டையர்டான டீச்சர்ஸ் தான் தான் பரவாயில்ல உங்களோட பதிவுகளை நீங்கள் கொடுங்க அப்போதான் அரசு பள்ளிங்கிறது என்ன செஞ்சிருக்கு தமிழ்நாட்டில் நாம் எப்படி முன்னேறி கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த மாதிரியான கருத்துக்களை யார் வைக்கிறார்களோ துறை சார்ந்து நாங்கள் வச்சால் கூட நீங்கள் அதை அரசியல் நீங்கள் சொல்லுறிங்க நீங்கள் அதெல்லாம் கடந்து ஒவ்வொரு ஆசிரியர் பெருமக்களுடைய வேண்டுகோளாக நீங்க உங்களுடைய பதிவுகளை நீங்க கொண்டு வாங்க நீங்க பதிவுகளை கொண்டு வரும்போது தான் ஒட்டுமொத்தமாக நம்முடைய மக்களுக்கு பொதுமக்களுக்கும் இன்னும் நம் மீது ஒரு நம்பிக்கை வரும் இது போன்ற கருத்துக்கள் வைப்பவர் யாராக இருந்தாலும் அவருக்கு பதிலடியாக இருக்கும் கண்டிப்பாக ஓடம்பாக்கம் கவர்ன்மெண்ட் ஸ்கூலில் டீச்சர்ஸ் எல்லாருமே ஹெச்எம்எம்முக்குள்ள போகும்போது செப்பல்லாம் வெளியில் கழட்டி விட்டுட்டு உள்ள போகணும் பீச்சர்ஸ்லாம் இன்னைக்கு இன்னைக்கு அனுப்பிருக்காங்க சரி எந்த வகையில ஆசிரியர்கள் அடக்குமுறை பண்றது நம்ம அக்கறை வந்து அனுமதிக்கிறது எப்படி ஏற்றுக்குறாங்கன்ற நான் செக் பண்ணேன் இப்ப சொல்றதுக்காக தெரியல நான் அவசரம் விசாரிச்சுட்டு தான் சொல்லப்படுது இல்லைங்க அது மாதிரிலாம் இல்லைங்க வந்து ஃபோட்டோ எடுத்தாரு கொடுத்துருக்காரு பார்த்து நான் அந்த ஃபோட்டோவை வச்சு தான் அவர் கேள்வியும் கேட்டார் அது நான் பதில் சொல்லிட்டேன் நான் என்னை மட்டும் பல அமைச்சர்களை அதான் பல அமைச்சர்களை பார்க்குறது அதில் வள்ளலார் சம்மந்தமான பாட புத்தகத்தை கொண்டு வள்ளலார்னு கெட்டவர்களாம் கிடையாது இந்த மாதிரிலாம் வரணும்னு சொல்லியிருக்காங்க அதால் அதை அப்படியே நம்ம வாங்கி நம்ம துறை ரீதியாக கொடுத்துருவோமே தவிர துறை எங்களுக்கு என்ன அறிவுரை சொல்கிறது எங்களுடைய அலுவலர்கள் எஸ் சிஆர்டியை சார்ந்திருக்கிறவர்கள் கன்டென்ட்டை பேஸ் பண்ணலாம் கொண்டு வரவே முடியும் இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை பார்த்தேன் வீடியோ பார்த்தேன் அது நம்மளுக்கு நமக்கு விளக்கம் கேட்டு நம்ம இதெல்லாம் தேவையா இது என்ன மாதிரியான கல்ச்சர் இதுல ஆசிரியர்கள் கொண்டாட வேண்டும் தான் நாங்க கொண்டாடுற மாதிரி யாரும் கொண்டாடுறோம் ஆசிரியர் தினமாக இருந்தாலும் சரி ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துக்கும் போகும்போது துறையினோட அமைச்சராக நானே வந்து ஒரு தலைமை ஆசிரியர் இருக்கையில் நான் அமர மாட்டேன் ஏன் டீச்சர்ஸோட சார்ல கூட நான் உட்கார மாட்டேன் ஸ்டூடெண்ட்ஸ் உட்கார எல்லாருக்குமே தெரிஞ்சதான் ஆனால் இது என்ன மாதிரியான கல்ச்சரே இதில் போய் அவங்களுடைய பாதத்தை கழுவதெல்லாம் கண்டிக்க கூடியது இனி இது போன்று நடக்காத வண்ணம் என்ன மாதிரியான சர்க்குலர் கொடுக்கணும் கண்டிப்பா அதை கொடுக்கணும் உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐஎஃப் டேமில் பில் ஐட்டனை கிளிக் செய்யுங்கள்